கண்ட உடனே நீ வந்து திருமணம் செய்யவில்லை என்றால் அக்னியை மூட்டி அதில் விழுந்து உயிரை விட்டு விடுவேன்.
என்றால்
மாமா இது சத்தியம்.
சபா சபா.
இப்படிக்கு எழுதியது சுந்தரி மகாராஜா.
ஆ ஆ
இது லவ் கடிதம்.
அப்படி சொல்லு.
உங்க மாமன் பொண்ணு வச்சுக்கின்னு போய் தீனிக்கோ.
ஆ நீங்க அந்த சுந்தரியை கொல்லல் அச்சுந்தோ, அந்த சுந்தரியை கொல்லல் அச்சுந்தோ. சுந்தரியை கொல்லல் அச்சுந்தோ. அந்த சுந்தரியை துரியன் வைந்தானுக்காகவே தங்கிட பரிய தங்கிட அட தங்கிட பரியமோ வந்தது மிகுதமோ தங்கிட பரியமோ.
இதெல்லாம் எடுத்துக்கோ, எடுத்துக்கினா தான் அவனுங்களை சொருவுறதுக்கு.
எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு திமிரு இருந்தா லக்கணகுமாரனுக்கு பரியம் போட்டுக்கிறது.
எம்மாந்தம் இருந்தா இருந்தா லக்கணகுமாரனுக்கு பையன் போட்டா போய்க்கிறீங்க.
எம்மாண்டா திமிரியா இருக்கா?
அதான் பையன் நாங்க என்ன பண்ணிக்கிறோம், சின்ன வயசுலயே சீலு ஓடிச்சிட்டோம்.
என்ன வயசுல?
நாம சின்ன வயசுலயே வந்து ரசிக்கிற ஆயிட்டோம்.
ஆ
ஒப்பு தாம்பலம் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க.
ஆ
இப்ப அப்பெல்லாம் சின்ன சின்னதா இருந்தீங்க.
ஆமா.
இப்ப தக்க பருவமா அது இது ஆகி போச்சு. தெரியாத தெரியாத செஞ்சுட்டு இருக்கிறாரு உங்க மாமா.
என்ன தைரியம் இருந்தால் கம்நாட்டி இப்படி பண்ணலாமா?
மாமா போடக்கூடாது,
பரியம் போடலாமா? பரியம் போட்டாலும் இதற்கு அதாவது தரலாமா?
தரக்கூடாது.
யாருக்கு எந்த திமிரு இருக்கும்?
அதான நமக்கு எப்பேற்பாட்டு திமிரு.
என்ன எப்படிப்பட்ட திமிரு?
அந்த காதல் பேதம் எப்படி இருக்குது மகாராஜா? நம்ம அவங்கள விடக்கூடாது அப்படிதான் சொல்றேன்.
ஆ ஏய் செபகா, அந்த துரியோதனன் பிள்ளை லக்குண குமாரனை என்ன செய்ய வேண்டும்?
ஓ ஓ என்ன செய்யலான்ற?
அவன் சேனை மிக்கும் தீட்டும் வீரன் துரியன் மாநிலமும் அந்த சேனை மிக்கும் தீட்டும் வீரன் துரியன் மாநிலமும் ஏய்,
ஆகட்டும்.
அவன் சேனையில பெரியவனா, மாநில மிஞ்சிய தீரனா?
தெரியும்னா பேரனா?
டேய், நான் யாரடா?
ஓ யாரு?
இந்த ஆணையை கண்டாலும் அஞ்சமோ சிங்கமோ? ஏய், ஆணையே கண்டாலே அஞ்சுமோ? ஏய், யானை பெரிதா இருக்கலாம், ஆனா சிங்கம் அஞ்சுமா?
அப்ப நாங்க ஆமா அஞ்சாது
அந்த மாதிரி அவன் யானையா இருந்தாலும் நான் சிங்கமடா.
சிங்கம். ஆ சரி சரி ஐயா இரு ஏ விட்டா போய்
அட நானே கெலித்தந்த ராஜனை வாட்டுதே. நானேடா கெலித்தந்த ராஜனை வாட்டுரே. நானே கெலித்தந்த ரொம்ப அவனுக்கு திமிரு அவனுக்கு.
என்ன அது போவான் என்ன அம்மா முறப்பா வந்து இது இங்க வச்சுக்கலாம் கல்யாணம் அங்க வச்சுக்கலாம் கல்யாணம் கொண்டா முண்டாலாம் எடுத்துன்னு வந்து இங்க மாட்டிட்டு போறான் புரியணும் பிடிக்குன்றாரு.
உண்டாண்டல தண்டனா
என்னங்க ஆ
டேய், யமனத்துக்குடா கல்யாணம் போட்டான் அவனுங்க.
யாரு?
யமனத்துக்கு பதியம் போட்டுக்கிறானுங்க கல்யாணம்னு.
அதான் நேற்று அம்மா நேற்றுக்கு போட்டாங்க.
ஆறு ஏழ்ரா
ஆ ஆ நீ நாலுக்கே தூக்கு.
அஞ்சுக்கே தூக்குடா பொண்ண, அஞ்சுக்கே தூக்குடா அப்படின்னு சொல்லு. ஏய், அந்த கட்டி கல்யாணம் மாற்றுறேன்.
ஓ
கட்டி கல்யாணம் மாற்றுறேன்.
ஆ ஆள் ரெடி ஆகும்பா, ஆள் ரெடி ஆகும்பா தூக்கிறதுக்கு.
என்னத்துக்கு ஊரெல்லாம் தூக்கி கூப்பிட்டுன்னு போய் தூக்குற ஆளா நானு?
இல்ல மகாராஜா, நீ உள்ள போனா நாங்க எதுக்கும் வெளியே வரணும் பேக்ரவுண்டு பாக்கிறதுக்கு.
எங்க அம்மால கொள்ளைக்கு போனா கூட கூட்டாவாது.
அவன் அதிகமான ஆளுக்கிறான்.
என்னது, அவன் ஆயிரம் செம்பிளியாடா இருக்கலாம், ஒரே ஒரு கடா கடா உள்ள நோய்ந்தா அது பொழிஞ்சிட வேண்டியதுதான்.
நீ போற வேலை அது மாரி வேலை. ஆமா அதே தான்.
பொலி பொலி பொலிக்கடா.
சரி சரி சரி,
ஆயிரம் ஆடா இருந்தா கூட ஒரு பொலிக்கடை போனா என்ன ஆகும்?
பொலிகாடா தான் இருக்கணும் பயிராக்கிறதுக்கு.
இந்த மாதிரியே நம்ம சிங்கத்துக்கு சமம்.
ஆ சரி,
போற கூட்டிக்குன்னு போய் அடிக்கிறது கிடையாது.
இல்லை நாங்க வெளியே பார்த்துங்கிறோமே. சரி சரி, அப்ப போலான்றியா?
நானே சென்று அந்த ராஜனை, அதாவது அவனை பிடித்து பந்த காலில் கட்டணும்.
சரி இரு மகாராஜா.
வப்பங்கிறாம்பார் பரியும் போட்டான துரியோதனன், அவனை பிடிச்சு ஒரு பந்த காலில் கட்டணும்.
ஆ ஆ ஆ என்ன முதல்ல என்ன சொல்லக்கூடாது?
எனக்கு பெண்ணு தர முடியாதுன்னு சொன்னால எங்க அத்தை, அவளை ஒரு பந்த காலில் கட்டின்னு கும்மா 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 கும்மா.
பொண்ணு தான் போறேன்னு பார்த்தா அத்தியமா கும்புற.
ஐயோ அப்பா.
அவ இருட்டான்.
ஆ
ஆத்துல எங்க அம்மாவும் எங்க அத்தையும் நிறமாதியா இருக்கும் பொழுது பெண், அதாவது பெண் பிறந்தால் ஆண் குழந்தை பிறந்தா நம்ம ரெண்டு பேரும் பரியம் போட்டுக்கணும்னு அப்படி அப்போ ஒரு சபதம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதே போல நான் பிறந்தேன், அத்தைக்கு அத்தைக்கு சுந்தரி பிறந்தா.
ஆ நீ பிறந்துக்கிற. ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு தராம பாடசாலையில கணையாழி எடுத்து கொடுத்தது நானு.
நீ
என்ன, ஆனா அவன் மேல தப்பு கிடையாது, சுந்தரி மேல சொல்லி தப்பு கிடையாது.
நல்ல பொண்ணு, அது எப்ப பார்த்தாலும் வீடியோ கால் பண்ணின்னு கிடக்குது உனக்கு. போன் எடுத்து கொடுத்துட்டாங்காட்டும் போனு நல்ல போனு, கம்பெனி போன் எடுத்து கொடுத்தாருப்பா, நல்ல கடவே கடாது.
என்ன பண்ணுப்பா?
Oppo Oppo phone phone company Oppo,
என்ன பொண்ணு? ஓப்பா
ஆஹா, அவன்
phone பேரு ஓப்போ.
ஓப்பா. ஏய்,
சுந்தரியை சொல்லி தவறே கிடையாது.
தவறே கிடையாது.
இல்லைன்னா அவன் லெட்டர் போட்டிருப்பாள் நம்மளுக்கு.
ஐயோ யாரு?
இன்னும் ஒருத்தங்கிறான் பாரு, அந்த நாமக்காரன், அவன் சனியாடாட்டம் எம்மா திமிரு இருந்தா அது பெரிய இடத்துல பொண்ணு கொடுக்குறான்.
ஆமா, அதை பார்த்தாலும் அப்படிதான். அப்ப நம்ம பார்த்தா பிசுக்குன்னுக்குதா?
என்னடா அவனை பிடித்த, அவனை பிடிச்சு ஒரு பந்தக்கால கட்டு.
மொத்த பேரையும் கட்டு வேலையாகட்டும்.
அவன் அதாவது லக்னகுமாரன் தலைமால பழவளுக்கு போட்டு சாணி சாணி உருண்டை செஞ்சு அவன் தலைமால தீபத்தை போடு.
ஆ கரெக்டா சொன்னேன். போட்டு
அஞ்சு மணிக்கு பொண்ணை தூக்கி கல்யாணத்தை பார்க்கறோம், இந்த கல்யாணத்தையும் பார்க்கறோம், அந்த கல்யாணத்தையும்
அவன் எதிரவே கட்டுறோம். அந்த கல்யாணத்தையும் பார்க்கறோம்.
ஆ, அங்கேயும் பாக்குறோம்.
அவன் பத்தாவது மாசம் என்ன செய்யறான், இவரு பத்தாவது மாசம் என்ன செய்யறான்ட்டு பாக்குறோம்.
என்ன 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 யாரு
அந்த கல்யாணம் பண்றவன் பத்தாவது மாசம் என்ன செய்யறான்னு பாக்குறோம்.
ஆ
இவரு என்ன பண்ணிக்கிறாரு பத்தாவது மாசம்னு பாக்குறோம்.
பார்க்கணும்.
சாமியார் காட்டி ஏதோ வர்றாரு பாரு.
ஆமா, எம்மையாலும் உமையவளே
என் தாயே மாரியம்மா, என் தாயே மாரியம்மா,
தாயே அம்மா சக்தியாக பெண் பிறந்தாய் சமயமெல்லாம்
பிறந்தாய் சமயமெல்லாம் ஆள வந்தாய்.
சக்தியாக பெண் பிறந்தாய் சமயமெல்லாம் ஆள வந்தாய்.
பிறந்தாய் சமயமெல்லாம் ஆள வந்தாய்.
ஒருத்தியாக பெண் பிறந்தாய், ஒருத்தியாக பெண் பிறந்தாய் உலகமெல்லாம் ஆள வந்தாய், உலகமெல்லாம் ஆள தாயே அம்மா வேப்பிள்ளை மாரியம்மா வினத்தீர்க்கும் மாரியம்மா. வேப்பிள்ளை மாரியம்மா வினத்தீர்க்கும் மாரியம்மா. பத்திரிக்கை மாரியம்மா பத்திரிக்கை மாரியம்மா பழி வாங்கும் பழி வாங்கும் காரியம்மா. தாயே அம்மா ஈசனுக்கு இடபாகம் அமர்ந்தவளே சக்தியம்மா. ஈசனுக்கு இடபாகம் அமர்ந்தவளே சக்தியம்மா. தஞ்சம் என்று சரணடைந்தார் தஞ்சம் என்று சரணடைந்தார் தாயே நீ தெய்வம்மா, தாயே நீ தெய்வம்மா. தாயே மலை மன்னன் மகளம்மா மகாராணி நீ அம்மா. மலை மன்னன் மகளம்மா மகாராணி நீ அம்மா.
மகளம்மா மகாராணி அம்மா.
மாயன் சகோதரியே மாயன் சகோதரியே மாதாவே மாதாவே.
மாயனே தாயே மாரியம்மா உண்மையிலே புகழாலும் என் தாயே மாரியம்மா, என் தாயே மாரியம்மா.
எமையாலும் உமையவளே, பாடாத இடமெல்லாம் பாடிய வந்தோம் பசியினாலே, ஓடாத இடமெல்லாம் ஓடிய வந்தோம் இந்த நமது தாய் ஊர் பேர் கேட்டு. பாடாத பூமாலை வாங்கிய தந்திட வல்லாள மகாராஜா என்று வாழ்த்து. இன்னும் கல்விக்கழகு மாணிக்கம், கடலுக்கழகு பார்க்கடல், நெல்லுக்கழகு சிறு சம்பா, நீருக்கழகு பன்னீர், பூவுக்கழகு செண்பகப்பூ, வேறு கழகு மகாபிரபு. இன்றும் வெள்ளி செவ்வாய் அன்று பதிவைத்து பதி சொல்லக்கூடிய குணசேகரர் அவருடைய குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து இருபத்தி மூன்றாவது வருடமாக அன்னை பூரணி புட்களை என்று சொல்லக்கூடிய புஷ்பக்கரணி என்று சொல்லக்கூடிய அம்மாவிற்கு அன்னதானம் கொடுத்து, ஆமா, கூழ்வாற்றி பொங்கலிட்டு பூஜை போட்டு வெள்ளி செவ்வாய் பதி சொல்லக்கூடிய ஐயா குணசேகர சாமியா என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஆண்டாள் அன்னபூரணி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் குணசேகரனுடைய குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து நமது நாடக மன்றத்திற்காக அன்பளிப்பு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய்.
ஆ ஆமா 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 கொடுத்து, ஆமா, ஆமா, ஐயா அவர்கள் ஆமா சேர்ந்து
இன்னும் மண்டி வாசி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஆமா நமது நாடக மன்றத்திற்காக அன்பளிப்பு ஐநூத்தி ஒரு ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய்.
அவர்கள் ஆமா
இன்னும் கா பாடி ரகுபதியா,
கருணாம்பாடி,
ஆ கருந்துவாம்பாடி ரகுபதி என்று சொல்ல கா பாடினா நான் என்ன பண்றது?
அது சேர்த்து படிக்கிறது
கருந்துவாம்பாடி ரகுபதி என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் ஐயா அவர்கள் நமது நாடக மன்றத்திற்காக அன்பளிப்பு ரூபாய் ஐநூற்றி ஒன்று.
அவர்கள் ஆமா
இன்னும் கவிதா சரளா கண்ணகி என்று சொல்லக்கூடிய அதுக்கு என்று சொல்லக்கூடிய திரௌபதி போன்ற பெண்ணாய் பிறந்த தாயார் நமது நாடக மன்றத்திற்காக அன்பளிப்பு ரூபாய் ஐநூற்றி ஒன்று.
ஆமா ஆ ஆ
இன்னும் சுலபா என்று சொல்லக்கூடிய உயர்திரு இன்னும் திரௌபதி போன்ற பெண்ணாய் பிறந்த தாயார் நமது நாடக மன்றத்திற்காக ஐநூற்றி ஒரு ரூபாய்.
ஆமா ஆமா
இப்படி அத்தனை பேருக்கும் அன்பளிப்பு கொடுத்த நமது நாடக மன்றத்திற்காக குடும்பத்தில் அருகம்பிள்ளை போல் வேரூன்றி ஆழமிலை போல் தடைத்து கரக்கப்பாலும் எடுக்க செல்வமோ ஆண்டவனுடைய மலை வளர்ந்தால் போல் வளர்ந்து அன்னை பூரணி புஷ்பக்கரணி என்று சொல்லக்கூடிய தெய்வம் துணையிருந்து ஆண்டவனுடைய மலை வளர்ந்து போல் வளர்ந்து வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல காளியம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஆமா ஒன்றி தடைத்து ஆமா வளர்ந்து ஆமா இருந்து வளர்ந்து
எவ்வளவு திமிரு இருந்தால் துரியோதனம் பிள்ளை லக்குணகுமாரனுக்கு பரியும் போடணும்.
ஆமா. என்ன திமிரு பத்தியா?
ஏன் அந்த கோபால கண்ணை எனக்கு நம்மளுக்கு கொடுத்தா என்ன, அந்த அத்தை எனக்கு கொடுத்தா என்ன?
ஆமா. ஆ கொடுத்தா என்ன? ஆ கொடுத்தா என்ன? ஆ
எவ்வளவு திமிரு இருந்தால் இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
என்ன பரட்டுறாரு போ.
நம்ம ஊரை கூட்டக்கூடாது, நம்ம நேராக நம்ம ஒண்டி போயிடலாம்.
ஆ ஆ ஆ
இல்லை எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும். ஏன்னா எலி எந்த பக்கம் மண் தள்ளும் தெரியுமா?
என்ன அங்கே தான் தரணும்.
எலி வந்து தாம் பக்கம் தான் மண்ணை தள்ளும்.
ஆமாம்
அதனால எங்கள் அம்மா எப்படியும் தாய் வீட்டு பக்கம் தான் பேசுவாங்க.
ஆமாம்
அம்மாவிடம் ஒரு வார்த்தை சொல்லி அதன் பிறகு நம்ம கல்யாணத்துக்கு போகலாம்.
ஆ ஆமாம் ஆ ஆ புறப்படு.
அம்மாவை பார்க்கணும். சீக்கிரம் கொஞ்சம் பால் அப்புறம் அப்புறம் சரி அப்புறம் அடா அம்மா கொண்டா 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 அம்மா தருணம் தருணம் அம்மா
அருணா
அம்மா தாயே தருணம் தருணம் தாயே தருணம் தாயே தருணம் அபிமன்னன் அபிமன்னன் ஆசீர்வாதம் தருவாயம் ஆசீர்வாதம் தருணம் தருணம். அம்மா,
மகனே அபிமன்யு,
உனது குழந்தை அபிமன்னன் அநேக சருணம் தாய்.
ராஜா மாதா மாத்தை பணிந்ததினால் பாதுலகில் வாழ்ந்திருப்பாய்.
ஆமா
முதலத்தில் நாளும் புகழுடன் வாழ்ந்திருப்பாய். ராஜா பாதத்தை பணிந்தபடினால் பிரபஞ்ச பூமியில் சமத்தோடு இருக்க வேண்டியிருப்பார்.
அம்மா, ஆ அம்மா,
மகனே அபிமன்யு, பள்ளிசாலைக்கு சென்றாயா?
ஆ leave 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 leave
ஏன் லீவ் போட்டேன்னா
பள்ளிசாலைக்கு சென்று கல்வி கற்பான் பார்த்தா லீவ் என் பள்ளிக்கு என்ன வந்து இல்லையா?
இன்னைக்கு விடுமுறை.
காரணங்கிறானுக்குது.
absent இன்னைக்கு.
ஆ ஆ விடுமுறை.
இன்னைக்கு அம்மா லவ் பீஸ் ஒன்று வந்துக்குது.
ஆ ஆ
அம்மா கிட்ட சொல்லக்கூடாதான்.
அம்மா கிட்ட சொல்லலாமா மகாராஜா? அந்த மாதிரி
பின்ன வேற யாருக்கு சொல்றது? என்ன பண்றது? ஆள் இருந்தா தானே.
ஆ அது சொல்லு.
மகனே அபிமன்யு,
என்ன அதுல
புது தகவல் ஒண்ணு.
என்ன என்னானது? பள்ளிசாலைக்கு செல்லாமல் வந்திருக்கிறாயே.
முழு பூசணிக்காயே சோத்துல மறைப்பாங்க. தாய் விட்டு பேச்சுன்னா சில பேர் விட்டு கொடுக்கறது கிடையாது.
ஆமா.
தாய் விட்டு பேச்சு கூட வச்சுக்க விட்டு கொடுக்கறதே கிடையாது.
ஆ ஆஹா
இப்ப எங்க அம்மா என்னமோ தெரியாத மாதிரி என்ன காரணம்டா மகனே, அப்படின்னு
ஆ
இல்ல இல்ல தெரியாது, அம்மாவுக்கு தெரியாது.
சொல்றீங்க. யாருக்கு தெரியாது?
ஏண்டா
ஆத்தாளுக்கா தெரியாது.
ஏமா
யார் சொன்னாங்க? உனக்கு தான் லிகிதம் வந்துச்சு.
எனக்கு என்ன தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கான் தெரியல அவன்.
என்ன தெரியல. நம்ம என்ன போய் காட்டுக்கடுக்கு போய் வந்தது என்ன சொல்றியா?
நான் சுந்தரி என்ன காட்டுக்கு போவேன்?
யா யாரு காடு போனாங்க
ஏய் மகட்ட சுந்தரி எழுதியதை கேட்டியா?
நாங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் வந்தோம். நம்ம ரெண்டு பேரும் படிச்சோம்.
அன்புள்ள அன்புள்ள அத்தை மாமா அவர்களுக்குன்னா லிகிதம் எங்க அம்மாளுக்கும் வந்திருக்கும், எனக்கும் வந்திருக்கும்.
அப்படி இல்லை மகாராஜா, தெரிஞ்சா அவங்க ஏன் கேக்குறாங்க?
உனக்கு தெரியாது எங்க அம்மாளை பத்தி.
சும்மா தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்க.
ஏண்டா வாடாங்க.
ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா அத்தை மாமா அவர்களுக்கு என்று சுந்தரி எழுதிய கடிதம் எனக்கு தான் கிடைச்சிச்சின்னு பார்த்தேன், இவனுக்கு தெரிஞ்சு போயிருந்தடா.
ஆ ஆ ஆ அடே அப்பா, அந்த அம்மா வந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கும் பழகுது.
அப்புறம் ரெண்டு பேரும் ஏங்கிக்கிறாரு.
ஆத்தால சரிதான், ஓத்தால எங்க அம்மாளை பத்தி எனக்கு தெரியும்.
இது அவனுக்கு எப்படி தெரிஞ்சு தெரியலையே.
அவருக்கு எப்படி தெரியுமா? பார்த்தா தான் தெரியும்.
டேடா பேகாலி மோகன, நம்ம தான் பார்த்தோமாடா காட்டுல எடுத்து படிச்சோமே தெரியலையா அம்மா?
ஓ, நாங்களும் தான் நாங்களும் ஒன்று பார்த்தோம்.
மகனே அபிமன்யு.
அதனால இன்று ஆறு மணி அளவில் துரியோதனன் பண்ணலுக்கு லக்னகுமாரனுக்கு முகூர்த்தமா சுந்தரிய அந்த திருமணத்தை தடுக்கணும், பெண்ணை தூக்கணும், திருமணத்தை பண்றோம்.
ஆமா
வேற யாரும் தேவையில்ல, நீ ஒரு ஆள் மட்டும் என் பின்னால வா. வா வா, நீ வந்து நில்லுமா கல்யாணம் தாண்டா.
ராஜா, மகனே அபிமன்யு.
ஒன்னம் படுற பாட்டை பாரு.
மாப்பிள இரு மாப்பிள, முறை பிரகாரம் அம்மாவை அனுப்புவோம். உடகலன்னு சொன்ன பிற்பாடு அப்புறம் நம்மளுது
ராஜா,
யார யார அனுப்புறது?
அம்மாவை போய் அவங்க அண்ணன் விஷயம் இல்ல, பிறந்த பொண்ணு விஷயம்.
பொண்ணு. எங்க அம்மால அனுப்பினா பொண்ணு வராது, புண்ணு தான் வரும். என்ன வரும்?
மகனே அபிமன்யு, நானும் உன்னுடைய அத்தை இருக்க லட்சுமி இருவரும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது கங்கையில குளிக்கும் பொழுது ஒப்பந்தம் செய்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
என்னவென்று, எனக்கு மகன் பிறந்து உனக்கு மகள் பிறந்தால் இருவருக்கு திருமணம் செய்ய வேண்டும், உனக்கு மகன் பிறந்து எனக்கு மகள் பிறந்தால் இருவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று
ஆ ஆ
ஒப்ப ஒப்பந்தம்.
சரி,
கங்கை ஆற்றிலே குளிக்கும் போது சத்தியம் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அதனால பரியம் போட்டாலும் சத்தியத்தை மீறி எப்படி பொண்ணு தர முடிவாங்க?
ஆ ஆ ஆ ஆ உனக்கு கொடுப்பாங்களா?
ஆமா, நான் சென்று
பிறந்த பொண்ணு ஆச்சா வீட்டுக்கு. ஆ
ஆ
என்னுடைய அண்ணாவிடத்தில், அண்ணா என்னுடைய மகனுக்கு பெண் வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய அண்ணா தரமாட்டான் சொல்லுவாரு.
கைய பிடிச்சி. அதான் பிறந்த பாசம், பிறந்த பொண்ணு, வீட்டுக்கு பிறந்த பொண்ணு.
பிறந்த பொண்ணு கேட்டா தரமாட்டேன் சொல்லுவாங்களா?
இப்போ கெல்த்தி ஆட்டம் போனீங்கன்னா நீ வரும்போது தொங்கிக்கின்னு வரப்போது உன் மூஞ்சி பாரு. ஒன் ஒன்னு அவுத்து வச்சிருவான்றியா?
அதுனா
அண்ணா மரியாதை பேசுற என்னுடைய அண்ணாடா.
ஓ, பணக்கார மாப்பிள்ளைக்கு பெண் கொடுக்க பாக்குறான்.
அதை மாற்றி உனக்காக சுந்தரிய பரியம் போட்டு வரேன் நானு.
ஆ அம்மா சரி, நீ போயிட்டு என்ன பண்ற கேளு. கொடுத்தால் பாரு, இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு முன்ன வந்து நம்ம கிட்ட சொல்லு. நாம அறுத்து நான் ஒரே ஆள் போறேன், நீ வராத.
பிறந்த பொண்ணு சென்று அண்ணா உன் வீட்டு பிறந்த பொண்ணு வந்திருக்கேன் என்று பெண் கேட்டால் என்னுடைய அண்ணா தரமாட்டேன் சொல்லுவாரு.
ஆ ஆ ஆஹா சரி.
தருவார் தருவார்.
பாச அண்ணா, செல்ல அண்ணா.
ஆ
நான் போய் கேட்டா பெண்ணு தரமாட்டேன்னு சொல்லுவாரா? பெண்ணு கேட்டு வரேன்.
ஒன்னனும் தரமாட்டான், ஊர்ல இருக்கிறவனும் அவுத்து வைக்க மாட்டான்.
எல்லாம் என் தாய் வீட்டு ஆளுங்க தான், கேளு அவங்கள.
உங்க தாய் தாய் விட்டு ஆளுங்க போறா உன் பக்கம் பேசுவாங்கன்ற.
ஆமா ஆமா.
சரி பார்த்துட்டு வா.
கல்லாம்
ஏமா பிறந்த பொண்ணு பரியம் போட்டது கேட்டா தர விடுவார் அண்ணா?
ஆ தருவாங்களாமே.
தருவாங்க.
சரி
நான் சென்று வரேன்.
எதுக்கா நீ போய் வாமா.
கிரகத்திலே மாப்பிள்ளை கோலத்தோட தயாராயிரு.
நாங்க பேதான் அப்படிக்கிறோம், மாப்பிள கோலத்தில் தான் தூக்கி நிக்கிறோம்
ஆமா எப்படி?
நான்
கத்திய.
சரி அம்மா. அம்மா நீ சென்றிட்டம்மா.
பாண்டவாளு
என்ன வடமதுராவதி சென்று அண்ணாவிடத்தில் பெண் கேட்க வேண்டும்.
அண்ணனும் ஆ அண்ணனும் அண்ணியும் பார்க்கணும்.
போகலாமா? ஓடிவா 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 ஓடிவா.